நமஸ்காரம் எல்லாருக்கும். நான் Gopal Krishnan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மும்பையில் மீட், அதுக்காக தான் வந்திருக்கேன். நான் போயிட்டுருக்கோம், லைனில் வழியில் இருக்கோம். நீங்கள் இன்றைக்கி மீட்டு வந்து முக்கியமாக என்னென்னா, எல்லோரும் வரும்போது என்ட்ரன்ஸில் உங்களுடைய பேர், உங்கள் ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா எஸ், ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா நோ போடுங்க. நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, உங்கள் லிஸ்ட்டு, இந்த லிஸ்ட்டை அடுத்த 6 மாதத்துக்கு இந்த லிஸ்ட்டை வச்சு தான் உங்களுக்கு மேட்சிங் ப்ரொஃபைல் அனுப்புகிற வேலையை செய்ய போகிறோம். ஆனால் எல்லாருக்குமே வாய்ப்பு இது கலந்துக்கக்கூடிய, அதாவது இந்த நம்மளுடைய ஜாதக பரிவர்த்தனையில் கலந்துக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அது பெரிய வாய்ப்பு. என்ன வாய்ப்பு அப்படின்னா, அடுத்த 6 மாதம் உங்கள் ப்ரொஃபைலில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். உங்கள் ப்ரொஃபைல் யார் யாருக்கெல்லாம் பொண்ணை பெற்றவங்களுக்கெல்லாம் அமுச்சு அவங்களுக்கு யாரெல்லாம் அது ஓகே ஆச்சு, மேட்ச் ஆச்சு சார், மேற்கொண்டு பேசலான்னு சொல்லும்போது பையனை பெற்றவங்களுக்கு அதை சொல்லுவோம். எஸ், அது கிட்டத்தட்ட மூணு தடவை உங்களுக்கு திரும்பி திரும்பி எடுத்துப்போம். அதனால் கிட்டத்தட்ட 6 மாதம் தொடர்ந்து உங்கள் ப்ரொஃபைலை நாங்கள் தேட போகிறோம். உங்கள் ப்ரொஃபைலை வச்சு பெண்களுடைய மேட்ச் ஆகி பெண்கள்கிட்ட பேசி அவங்க பார்த்து ஓகே சொன்னதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசுகிறதுக்கு உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ இந்த வாய்ப்பு இப்போது சென்னையில் நடந்தது என்ன பண்ணோம், நாங்கள் ஹார்ட் காப்பியாக வாங்கினோம் ஜாதகத்தை. அது எங்களுக்கு அந்த அளவுக்கு அது யூஸ் பண்ண முடியல. ஏன்னா ஜாதகம் ஹார்ட் காப்பி அதை வச்சு இது பண்ணுறது ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ வந்து சாஃப்ட் காப்பியாக இது பண்ண போகிறோம். அதாவது என்ன, உங்களுடைய நீங்கள் ப்ரொஃபைலில் போட்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா போகிறோம். நீங்கள் உள்ளே வரும்போது, நீங்கள் ஜாதக பரிவர்த்தனை உள்ளே என்ட்ரி ஆகும்போது உங்களுடைய ப்ரொஃபைலில் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை கொடுங்க. அதை வச்சு நாங்கள் உங்கள் ப்ரொஃபைல் எடுத்துருவோம். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணவங்க எஸ் நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு கொடுங்க. பேர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் கொடுங்க. அப்பா பேர் கொடுத்தா கூட பரவாயில்ல, அப்பா அம்மா யார் வராங்களோ அவங்க பேர் கொடுத்தா கூட பரவாயில்ல, இல்லை பையனோட பேர் கொடுத்தாலும் பரவாயில்ல. உங்கள் ஃபோன் நம்பர், அந்த ஃபோன் நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து எஸ் ரிஜிஸ்டர்ட் அப்படின்னு எஸ் கொடுங்க, போகிறோம். அவ்வளோதான், அவ்வளோதான் எழுத முடியும். என்ட்ரியில் உங்களுக்கு உள்ளே வர ஹால் உள்ளே வரத்துக்கு என்ட்ரியில் அவ்வளோதான் எழுத முடியும். இந்த விவரங்கள் கொடுங்க. நீங்கள் ஒரு வேளை ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா நோன் கொடுங்க. நோன் கொடுத்தவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, தனியாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் யார் அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதில் நாங்கள் அந்த ஃபார்மெட் அனுப்புவோம். அந்த ஃபார்மெட்டை ஃபில்அப் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். ஸோ ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கிடைக்கும். அதனால் ரிஜிஸ்டர் பண்ணாதவங்களுக்கும் வாய்ப்பு, ரிஜிஸ்டர் செய்தவர்களுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி. அதனால் ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு அடுத்த 6 மாதம் உங்கள் ப்ரொஃபைலை வச்சு உங்கள் ப்ரொஃபைலுக்கு மேட்ச் ஆகக்கூடிய மூணு சைக்கிளில் அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை பொண்ணை பெற்றவங்களுக்கு அனுப்புவோம், அவங்களுக்கு வேண்டான்னும் போது திரும்பி அதை வாங்கி இன்னொருத்தருக்கு அனுப்புவோம், அவங்க வேண்டான்னு திரும்பி வாங்கி இன்னொருத்தருக்கு அனுப்புவோம். தொடர்ந்து மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சைக்கிள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை செஞ்சு இந்த 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எங்கேயாவது ஒரு பெண்ணை பெற்றவர்கள் ஓகே சார் இது மேற்கொண்டு பேசலாம்னு சொல்லும்போது பையன் பெற்றவர்களுக்கு அப்போ தான் அப்டேட் பண்ணுவோம். அது வரைக்கும் பையன் பெற்றவர்களுக்கு அப்டேட் பண்ண மாட்டோம். அதனால் இது எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு, பொண்ணை பெற்றவர்களுக்கும் வாய்ப்பு, பையனை பெற்றவர்களுக்கும் வாய்ப்பு. மறக்காமல் உள்ள என்ட்ரி ஆகும்போது நீங்கள் அந்த ஜாதக பரிவர்த்தனை உள்ள என்ட்ரி ஆகும்போது மறக்காமல் உங்கள் பேர், வாட்ஸ்அப் நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் ப்ரொஃபைலில் மென்ஷன் பண்ணால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லை நோ கொடுங்க. ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா நோ கொடுங்க, ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா எஸ் கொடுங்க. அவ்வளோதான். இந்த மூன்று விஷயங்கள் மட்டும் என்ட்ரன்ஸில் நீங்கள் உள்ளே வரும்போது, ஹால் உள்ளே வரும்போது என்ட்ரன்ஸில் எழுதிடுங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதை வச்சு தான் நான் உங்களுக்கு அடுத்த 6 மாதம் ஒர்க் பண்ண போகிறோம். நாங்கள் அட்மின்லாம் நாங்கள் ஒர்க் பண்ணி உங்களுக்கான மேட்ச் கிடைக்கும் போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறோம். இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் என்ட்ரி போடாமல் தயவு செஞ்சு ஹால் உள்ளே வராதிங்க. அங்கே வெளியிலேயே என்ட்ரி போடுறதுக்கு ரெண்டு பேட்ச், ரெண்டு டீம் தனியாக இருக்கும். ஒன்று பாய்ஸ்க்காக தனியாக இருக்கும், ஒன்று கேர்ள்ஸ்க்காக தனியாக இருக்கும். என்ட்ரி போட்டு உள்ளே வாங்க. நன்றி. மீண்டும் நம்ம அங்கே அந்த இதில் ஜாதக பரிவர்த்தனை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.